முழுக்க முழுக்க அன்னைக்கு நினைவு முழுக்க உங்களுக்கு முன்னோர்கள் தான் இருக்கணும். இந்த முன்னோர்கள் அப்படின்னு சொல்லும்போது அந்த முன்னோர்கள் தான் உங்களுக்கு குலசாமியாக வருவாங்க. ஒரு ப்ரமோஷன் நிலை மாதிரி உங்களுடைய முன்னோர்கள் ஒரு பீரியடில் குலசாமியாக மாறி உங்கள் குலத்தை காக்கக்கூடிய தெய்வமாக வந்து நிற்பாங்க. அப்போ அந்த வழிபாட்டு முறையில் மிக பிரதானமான விஷயம் முன்னோர்களை நினைத்து அவங்களுக்கான நீங்கள் செய்யக்கூடிய விஷயம் அப்படின்றது நீர்நிலை சம்பந்தப்பட்ட இடத்துல தர்ப்பணம் கொடுக்கும்போது அது கூடுதலான சக்தி கிடைக்கும். அவங்களுடைய ஆன்மா பரிபூர்ணமாக சாந்தி அடையும். எத்தனை தலைமுறை சப்போஸ் நீங்கள் இந்த வருஷம்லாம் செய்யலைன்னு வச்சுங்களேன், பொதுவாக aadiamavasai செஞ்சிடணும். அது ஒரு விதிவிலக்கு தான். மாதம் மாதம் அமாவாசை திதியில் தர்றது சிறப்பு. அது ஒரு சிலர் கடைபிடிப்பாங்க. இன்றைய நவீன உலகத்தில் நம்ம எல்லா விஷயத்துக்கும் ஓடிக்கொண்டே இருக்கிறோம். ஆனால் இந்த சமயத்தில் ஒரு சில விஷயங்களை பண்ண முடியாத சூழ்நிலை ஏற்படும், இடர்பாடுகள் ஏற்படும். அப்படி ஒரு இடர்பாடு வரும்போது நம்ம என்ன செய்யறதா முன்னோர்கள் சொல்லி வச்சுக்கிறாங்க. இந்த 11 மாதம் நீங்கள் செய்யலைனாலும் கூட ஆடி அமாவாசைக்கு ஒரு நாள் செஞ்சிட்டிங்கன்னா இந்த 11 மாதங்கள் அமாவாசைக்கு செய்யக்கூடிய புண்ணியமும் அதில் வந்து சேர்ந்துடும். ஆனால் விடக்கூடாது. அந்த ஒரு நாளில் முன்னோர்களுக்கு அவசியம் நீங்கள் செய்ய வேண்டிய கடமையை செஞ்சிருங்க. எனக்கு நீங்களும் நாளைக்கு ஒரு ஆன்மாவை தான் போக போகிறீங்க. நீங்கள் இங்கே கடமையை ஒழுங்காக செய்யும்போது தான் உங்களுக்கான கடமையை உங்களுக்கு பின்னாடி வர தலைமுறைகள் செய்வாங்க. அப்போ நீங்கள் பசியும் பட்டினியோடு இங்கே இருக்கும்போது உங்கள் குடும்ப வாழ்க்கையில் சுபிட்சம் ஏற்படாது. இங்கே பிரச்சனை என்னென்னா, முன்னோர்கள் வழிபாடு ஏன் அவ்வளோ தூரம் வலியுறுத்தி சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் கொடுக்குற தர்ப்பணம் அப்படின்றது உணவுன்றது அவங்களுக்கான உணவு. அந்த உணவை அவங்க சாப்பிடும்போது தான் நம்ம குடும்பம் இங்கே சுபிட்சமாக இருக்கும். நீங்கள் அவங்கள பசியும் பட்டினியுமாக வச்சுருந்தீங்கன்னா இங்கே மனக்கவலைகள் அதிகமாகிடும். ஜாதக ரீதியாக உங்களுக்கு ஒரு சில கிரகங்களுக்கு சேர்க்கை சரியில்லைன்னு சொல்லும் போதும் அதோட தீவிரத்தன்மை குறைக்கிறதுக்கான உங்களுக்கு வழிகாட்டுறதுக்கு ஆள் இல்லாமல் போயிடுவாங்க. ஒன்று குலதெய்வம் அதை காப்பாற்றி சரி பண்ணி கொடுக்கணும். அடுத்து உங்கள் முன்னோர்களும் சரி பண்ணி தரணும். இந்த ரெண்டு பேருமே சரி பண்ணுறதுக்கான முக்கியமான வழிபாட்டு பண்ணுறது ஒன்று குலதெய்வ வழிபாடு, அடுத்து அமாவாசை வழிபாடு. அது aadiamavasai வழிபாடு மிக மிக சிறப்பான விஷயம்.